திருப்பத்தூரில் ஓட்டு கொட்டகையில் இயங்கி வரும் அரசு பள்ளியில் மாணவர்களை சேர்ப்பதற்கு சீர் எடுத்து பதாதைகள் ஏந்தியபடி பேரணியாக வந்த பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்களை ஆரத்தி எடுத்து வரவேற்ற தலைமை ஆசிரியர். விரைவில் கான்கிரீட் கட்டிடம் கிடைக்கும் என சேர்மன் மற்றும் வட்டார கல்வி அலுவலர்கள் நம்பிக்கை. sivagangai மாவட்டம் திருப்பத்தூர் கீழரத வீதியில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கை பேரணி விழா நடைபெற்றது. வட்டார கல்வி அலுவலர் குமார் தலைமையில் மற்றொரு வட்டார கல்வி அலுவலர் சாந்தி முன்னிலையில் நடைபெற்ற இந்த மாணவர்கள் சேர்க்கை பேரணி விழாவிற்கு திருப்பத்தூர் பேரூராட்சி மன்ற குழு தலைவர் கோகிலராணி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்த தொடக்கப்பள்ளியில் வருகின்ற 2025 மற்றும் 2026ஆம் ஆண்டிற்கான கல்வியாண்டில் முதலாம் வகுப்பில் சேரவுள்ள 10 மாணவர்களுக்கு வட்டார கல்வி அலுவலர் குமார், பேரூராட்சி மன்ற தலைவர் கோகிலராணி ஆகியோர் மாலைகள் அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். 5 வயது பூர்த்தியான குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்ப்போம். கற்கை நன்றே கற்கை நன்றே, இளம் பருவத்தில் கற்கை நன்றே, கல்வி குழந்தைகளின் அடிப்படை உரிமை உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியபடி மாணவர்கள் தங்களது பெற்றோர்களுடன் கோட்டை கருப்பர் கோயிலிலிருந்து பள்ளிக்கு பேரணியாக வந்தனர். அப்பகுதி பொதுமக்களும் மாணவர்களுடன் இணைந்து சீரெடுத்து பேரணியாக வந்தனர். அப்போது பள்ளியின் தலைமை ஆசிரியர் வளர்மதி மாணவர்கள், பெற்றோர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களை ஆரத்தி எடுத்து வரவேற்றார். தொடர்ந்து புதிதாக அமைக்கப்பட்டுள்ள கூலிங் சீட் என்ற மேற்கூரை ரிப்பன் வெட்டி திறக்கப்பட்டது. பின்பு பள்ளி ஆண்டு விழா பள்ளியில் தலைமை ஆசிரியர் வளர்மதி தலைமையில் சிறப்பு அழைப்பாளர்கள் குத்துவிளக்கேற்றப்பட்டு கலை நிகழ்ச்சிகளுடன் சிறப்பாக நடைபெற்றது. பள்ளி ஆசிரியை ஜெனிஃபர் பாத்திமா ஆண்டு அறிக்கை சமர்ப்பித்தார். விழாவில் வட்டார கல்வி அலுவலர்கள் குமார், சாந்தி மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் பேசுகையில், ஓட்டு கொட்டகையில் மிகவும் ஆபத்தான நிலையில் மாணவர்கள் பயின்று வருகின்றனர். சிறப்பாக செயல்படும் இப்பள்ளிக்கு கான்கிரீட் கட்டிடம் கிடைக்க போராடி வருகிறோம். விரைவில் கிடைக்கும் என நம்புவதாகவும் தெரிவித்தனர். பேரூராட்சி மன்ற தலைவர் பேசுகையில், பொதுவாக வறுமையின் அடையாளமாக அரசு பள்ளி ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் தற்போது பெருமையின் அடையாளமாக இருக்கிறது என்றார். ஓட்டு கொட்டகையில் இப்பள்ளி மாணவர்கள் பயின்றாலும் மிகவும் அற்புதமாக பயின்று வருகின்றனர். இப்பள்ளிக்கு கான்கிரீட் கட்டிடத்திற்காக மாவட்ட ஆட்சியர், அமைச்சர் வரை சென்றுள்ளோம். நிச்சயமாக புதிய கட்டிடம் கிடைக்கும் என பேசினார். தொடர்ந்து விழா மேடையில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் கவுன்சிலர் சரண்யா, வட்டார வளமைய மேற்பார்வையாளர் அழகுராணி, ரவிக் ராஜா, சேத் தாவூத், ஜெயசிம்ஹன், HP Selvaraj, அச்சுக்கட்டு பள்ளி ஆசிரியர் லட்சுமணன், பள்ளி ஆசிரியர்கள், தன்னார்வலர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மார்க்கண்டேயன்பட்டி பள்ளி பட்டதாரி ஆசிரியர் அழகு மணிகண்டன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்.
மாணவர்களுக்கான வரவேற்பு ஆரத்தி எடுக்க வந்து வரவேற்கப்படுகிறது. பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை அவர்களுக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளிக்கிறார். கிளாப் பண்ணுங்க.
வெட்டுங்க வெட்டுங்க, எல்லாரும் கை பிடிங்க.
This is for all of you, okay?
சிறப்பாக திறந்து வைக்கப்பட்டது. அனைவரும் வரிசையாக அமைதியாக பள்ளியின் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மாணவ மாணவியர்கள் அனைவரும் அமைதி காத்து பொறுமையோடு இந்த விழாவை சிறக்க செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக அவசியமாக வேண்டப்படுகிறது.
Ma'am, Mrs. Shanti, and our word concealer, Ma'am, Mrs. Saranya, and our head mistress, Mrs. K. Valarmathi, lighting than of his own action in it. Now I request our HM ma'am to honoring our chief guest.
நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் அவர்களது குடும்பம்
அத்தனை குழந்தைகளும் ஆங்கிலத்தில் உரையாடியதைக் கண்டு மிகவும் வியப்படைந்தேன். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ நிறைய தொடக்கப்பள்ளிகள் வந்து 20, 20க்கும் குறைவாக இருக்குது. இவ்வளவு பள்ளிக்கூடம் திருப்பத்தூரில் இருக்கும்போது இங்கே 53 குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரிய ஒரு விஷயம். இந்த பள்ளியினுடைய வளர்ச்சியை கண்டு உண்மையிலேயே அனைத்து துறை அலுவலர்களுமே பாராட்டிட்டு போயிருக்காங்க. DO முதற்கொண்டு நல்ல பள்ளி, அதாவது சிறப்பாக செயல்படக்கூடிய பள்ளின்னு பாராட்டியிருக்காங்க. இந்த பள்ளி மேலும் வளரணும் அப்படின்னா பெற்றோர்களாகிய நீங்கள் உங்கள் குழந்தைகளை இப்பள்ளியிலேயே சேர்த்து கூடுதல் ஸ்ட்ரென்த் வர்றதுக்கு நீங்கள் தான், உங்களால் தான் முடியும். அதே போல் இப்பள்ளி வந்து கட்டிடம் இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டிருக்காங்க. கண்டிப்பாக சேர்மன் அம்மாவும் அங்கே மேலே சொல்லி உடனடியாக பள்ளி கட்டடம் எங்களுக்கு பெற்றுத்தரணும். இந்த மாணவ செல்வங்களுடைய அடிப்படை வசதிகளை மேம்படுத்தினால் கண்டிப்பாக ஒரு மெட்ரிகுலேஷன் CBSE ஸ்கூலுக்கு இணையாக செயல்படும் என்று இந்த நேரத்தில் உறுதி கூறி,
இந்த பெற்றோர்கள் எல்லாம் சேர்ந்து ஒவ்வொருவரையும் சந்தித்து இந்த பள்ளிக்கூடத்திற்கு இது பெறப்பட்டது. இப்போ சேர்மன் என்கிட்ட சொன்னாங்க, நம்ம மரியாதைக்குரிய மினிஸ்டர் சார்ட்டையும் அவர் அண்ணங்கிட்டையும் சொல்லியிருக்கேன் சார், கட்டடம் அப்ரூவல் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பின்னாடி காம்பவுண்டு வாலும் கட்டுறதுக்கு எல்லாமே சொல்லியிருக்கேங்க. உண்மையிலேயே கல்வித்துறையின் சார்பாக நன்றிங்கம்மா. இந்த சிறிய கட்டடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் கேட்டு யார் வேணாலும் டெஸ்ட் பண்ணலாம். கல்வி தரத்தில் உள்ளே வந்தோம்னா கஜ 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 கஜன்னு இருக்கும், உட்கார்றதுக்கு இடம் இருக்காது. ஆனால் அதுலேயும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தனியாக கவனித்து இது இந்த அளவுக்கு ஒரு கல்வியை ஊட்டுவது என்பது எங்கள் ஆசிரியர் பெருமக்களுடைய மிகப்பெரிய பணி.
பொதுவாக அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளமாக இருந்தது ஒரு காலத்தில். ஆனால் இன்று பெருமையின் அடையாளமாக இருக்கிறது. இன்னைக்கு இந்த விழாவை பார்த்தாலே எனக்கே ரொம்ப பெருமையா இருக்கு. என்னோட வீட்டுக்கே வந்து ஆப்ளிகேஷன்ஸ், ப்ரொபோசல்ஸ்லாம் கொடுத்தாங்க. நானும் அதை எடுத்துக்கிட்டு கலெக்டர் மாட்ட போனேன், மினிஸ்டர்கிட்ட போனேன். ஒவ்வொரு வாட்டியும் அதை படி ஏறி அதுக்குள்ள போயிடுது. ஆனா இந்த ஸ்கூலுக்கும் செந்தமிழ் ஸ்கூல் அந்த துவக்க பள்ளியிலும் எப்பயுமே கொஞ்சம் ஹோல்ட் டவுன் ஆயிடுது. ஆனா கூடிய விரைவில் உங்களுக்கு வரும்.
Come on stage.
ஒவ்வொருத்தரா கீழே இறங்கணும்.
Third standard.